சுக்கிர திசை எப்படி வீட்டிற்குள் வர வைப்பது, சுக்கிரன் ஐயாவை எப்படி நம்ம கூடயே அன்போட வச்சுக்கிறது, சுக்கிரனுடைய திசை. இந்த ரியல் எஸ்டேட் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நீங்கள் வந்து இந்த வெள்ளை வெள்ளை ஷர்ட் யூஸ் பண்ணுறதை பார்க்கலாம். அரசியல் பிரபலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ஷர்ட் யூஸ் பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்குன்னு ஒரு பவர் உண்டு. அற்புதமான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முடிச்சு. இந்த முடிச்சு குபேரன் முடிச்சுக்கு ஈக்குவலான ஒன்று. இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்தால் சுக்கிர திசை நமக்கு அடிக்க தோன்றும். ஜாக்பாட். அப்படியே அதுமாரி பணமழையும் கொட்டுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் அதனால நிறைவேறுது. செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பிக்கலாம். சார் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் என்னைக்குமே பெருவாய் அல்ல, செவ்வாய் என்னைக்குமே வருவாய். இப்படி செய்யும் பொழுது நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து சுக்கிர திசையாச்சு, இது எல்லா ராசிக்காரங்களும் பொருந்துமா? அத்தனை ராசிக்காரர்களுமே பொருந்தும்.
மந்திராலயம் டிவைன் வேர்ல்ட் வாழ்க்கை தடையை நீக்கி பாதுகாப்பும் அதிர்ஷ்டமும் தரும் அற்புத பிரம்மாஸ்திரம்.
முருகா உன் திருவடிக்கான.
Siddhanaadi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayansenthilkumar. சுக்கிர திசை எப்படி வீட்டிற்குள் வர வைப்பது, நமக்குடைய நமக்குடைய சுக்கிரனுடைய எனர்ஜி எப்படி இருக்க வேண்டியது, சுக்கிரன் ஐயாவை எப்படி நம்ம கூடயே அன்போட வச்சுக்கிறது, சுக்கிரனுடைய திசை, அதாவது சுக்கிரன் என்பது எல்லா வகையான சொத்துகள், எல்லா வகையான இன்ப துன்பங்கள், அதாவது இன்பம் வச்சுக்கலாம், துன்பங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளஸ் நெகட்டிவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறது. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்மளுடைய எனர்ஜியை வந்து பாசிட்டிவ் ஆகிட்டே இருப்பார். சுக்கிர திசை என்றாலே பாசிட்டிவ் திசை. அப்போ எப்பொழுதுமே பாசிட்டிவ்க்கு என்னென்ன பண்ணலாம்? ஸோ இதுதான் முக்கியம். இந்த பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயத்துக்கான சில பொருட்கள். சுக்கிரனால என்னன்னு சொல்லுவாங்க, வெள்ளை வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு எந்த ஒரு பிஸ்னஸ்க்கு போனாலும் நல்லதாக இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து இந்த வெள்ளை வெள்ளை ஷர்ட் யூஸ் பண்ணுறதை பார்க்கலாம். அரசியல் பிரபலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ஷர்ட் யூஸ் பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்குன்னு ஒரு பவர் உண்டு. எப்பொழுதுமே சுக்கிர திசை, சுக்கிரனுடைய விசை ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வெள்ளைக்கு எப்பொழுதுமே உண்டு. ஸோ வெள்ளை வெள்ளையர் என்னைக்குமே சுக்கிரனுடைய எனர்ஜியை பாசிட்டிவ் பண்ணும். இப்போ பாருங்களேன், வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில என்ன பண்ணுறோம், மண் கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் மங்களகரத்தை குறிக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. வெட்டி வேர் வே வேறா வச்சாலும் சரி, இல்லைன்னா வெட்டி வேருடைய பொடி ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டாலும் சரி, உள்ளே வச்சுக்கோங்க. ரெண்டாவது. மூன்றாவதாக எடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு, வெள்ளை சரிங்களா. கல் உப்புனா நம்ம நான் இந்த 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 இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வருதுல்ல, அது இல்லை. கை கைப்பிடி வந்து இல்லை, ஒரு கைப்பிடியில் கல் உப்பு எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அழகாக ஒரு முடிச்சு மாதிரி கட்டி எங்கெங்கே கேஷ் இருக்கோ அங்கே வச்சுக்கலாம். கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம், பிஸ்னஸ் பிளேஸில் வச்சுக்கலாம், நீங்கள் எங்கே கூட வச்சு ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் சின்னதுலேருந்து பெரிய முடிச்சு வரைக்கும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஆக இந்த முடிச்சு சுக்கிரனுக்கு அற்புதமான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு முடிச்சு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த முடிச்சு குபேரன் முடிச்சுக்கு ஈக்குவலான ஒன்று. ஸோ வெட்டிவேர் அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறது வந்து ம கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் கல் உப்பு, அவ்வளோதான். இந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேவைப்பட்டால் இதோடைய மஞ்சள்லாம் சீக்கிரம் மண் இது பூச்சி பிடிச்சிடக்கூடாதுன்னா பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சுக்கலாம். பச்சை கற்பூரம் எப்பொழுதுமே அல்டிமேட், எப்பொழுதுமே எல்லா சக்தியையும் மேம்படுத்தி வைக்கக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதேமாரி பௌர்ணமி காலங்களில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா, பௌர்ணமி வந்து எந்த டைமில் வருதுன்னு முக்கியம். பௌர்ணமி அன்று நம்ம என்ன பண்ணுறோம், அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்தால் சுக்கிர திசை நமக்கு அடிக்க தோன்றும். ஜாக்பாட், அதாவது சொல்லுவாங்களே சில குட்டி குட்டியாக ஜெயிக்கிறதுக்கான விஷயங்கள், போராடிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ சுக்கிர திசை நம்ம பக்கம் வரோம்னா எந்த திசை, எந்த சைடு திரும்பினாலும் த்ரீ சிக்ஸ்டியும் நமக்கு பாசிட்டிவாக இருக்கணும். ஸோ மேடு பள்ளம் இருக்கும்போது மைனஸ் இருக்கும், மைனஸ் வந்தாலும் அதை நம்ம ஓங்கி அடிக்கிறது, தாங்கி அடிக்கிற மாதிரி நம்ம லைட்டாக மேலோட்டமாக ஓடிடணும். அப்போ சுக்கிரனை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, இந்த எனர்ஜியை மிஸ் பண்ணக்கூடாது. வெள்ளை ஆடை, அதாவது இப்போ நான் வந்து எல்லாரும் வெள்ளை ஆடை உடுத்த சொல்கிறமே, வெள்ளை சுடிதார், லேடிஸ்லாம் வந்து வெள்ளை சுடிதார். இப்போ வெள்ளை ஷர்ட் யூஸ் பண்ணுற மாதிரி லேடிஸ்னாக்க வெள்ளை கர்ச்சிப் கையில் வச்சுக்கலாம், இல்லை வெள்ளை சம்மந்தப்பட்ட நீங்கள் வந்து சுடிதார் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாக்க இல்லாமல் அங்கங்கே ஒயிட் ட்ரெஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம், இல்லைன்னா வெள்ளை கர்ச்சிப் வச்சுக்கோங்க பெண்கள். ஸோ இப்படி நம்மளுடைய சுக்கிர திசையை நம்ம பக்கம் வசமாக்கி கொள்வதற்கான ஒரு யுக்தியை அந்த காலத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது இரண்டாவது. மூன்றாவதாக, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், இமேஜினேஷன் ஒயிட். நீங்கள் உட்காந்துருக்கீங்களா, அதாவது வெண்ணிறை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். உட்காந்துக்கோங்க, வெள்ளை நிறமான அருவி உங்க மேலே கொட்டுற மாதிரியே எப்பொழுதுமே இமேஜினேஷன் பண்ணுங்க. அதாவது நீங்கள் அழகாக உட்காந்துருக்கீங்க, அழகான ஒரு சில் ஏரியா, உங்கள் மேலே அருவி கொட்டுது, வெள்ளை நிறமாக கொட்டிக்கிட்டே இருக்கு, அதோட சேர்த்து பணமழையும் கொட்டுது. அதான் இமேஜினேஷன். அதாவது இதை சொல்றதுக்கு உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம், ஆனால் இதுக்கு பேர் மனக்குளியல். மனம் எதை விரும்புகிறதோ மணக்கும் திசை, அதை விசை, இதுதான் சுக்கிர திசை உங்களுக்கு தரும். அதனால இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணும் பொழுது நீங்கள் நைட்டு படுக்கும் போது உட்காந்துக்கோங்க, நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அப்படியே சில்லுன்னு உங்கள் மேலே அந்த அருவி, வெள்ளை அருவி கொட்டுது, சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலை கருப்பாக இருக்குது, ப்ரௌனாக இருக்குது. நீங்கள் அழகான ஒரு பிரேஸில் உட்காந்துருக்கீங்க, இந்த சில்லுன்னு அப்படி உங்கள் மேலே அருவி தட்ட தட்ட தட்டன்னு கொட்டுது, அப்படியே அதுமாரி பணமழையும் கொட்டுது, உங்களுடைய ஆசைகள் எல்லாம் அதனால நிறைவேறுது. இந்த மாதிரியான இமேஜினேஷன். அப்போ வெள்ளை அருவி உங்க மேலே கொட்டுது பார்த்தீங்களா, அதுதான் மனக்குளியல். அது மனம் சார்ந்த விஷயம் மணக்க தொடங்கும். மனம் மணக்க தொடங்கி விட்டால் நீங்க நினைத்த காரியம் நடக்க தொடங்கிவிடும். அப்ப சுக்கிரனுடைய விசை ஈர்ப்பு, புவி ஈர்ப்பு உங்க பக்கம் வீச தொடங்கும். அதான் சுக்கிர திசை. உன் மீது வீசப்பட்டால், உன் மீது ஈர்க்கப்பட்டால் உன் கஷ்டம் தீரும், நஷ்டம் அடங்கிவிடும், கஷ்டம் ஓடோடிவிடும். இப்ப பாருங்க, வெள் எல்லா கலருக்கும் ஒரு எனர்ஜி உண்டு. எல்லா கலரும் சேர்ந்ததுன்னா வெப்ஜிஆர் கலர். அதாவது காலையில நாலு டு அஞ்சு பிரம்ம முகூர்த்தம், அது எல்லா கலரும் அந்த ஏழு வண்ணமும் சேரும் பொழுது நடக்கக்கூடிய கூட்டுக்கலவை தான் விப்ஜிஆர். அந்த violet, ultra violet, ultra violet magic கலர்னா அதுல எல்லாத்துக்கும் ஒரு மிக்சிங், ஒரு வெள்ளை தேவைப்படுது பார்த்தீங்களா, அதுதான் சுக்கிரன்.
அதனால தான் சொன்னேன், அந்த இமேஜினேஷன், இந்த அருவி கொட்டுற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க. மனசும் குளிரும், சுக்கிரனும் ஒளிருவார் உங்கள் பக்கம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதைத்தான் நான் வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரு முடிச்சு மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோம், அது ஒரு அழகான ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். அடுத்தது அரச மரத்தை நம்ம வெள்ளை ஷர்ட்டை போட்டு என்ன உங்களுக்கு எப்போ தோணுதோ பௌர்ணமி அன்னைக்கு சும்மா ஒரு இருபத்தி ஏழு முறை சுற்றிட்டு வாங்க. முடியலையா உங்களால் கொஞ்சம் வயசாகாமல் இருக்குன்னா ஒரு ஒம்பது முறை, இல்லை எனக்கு ரொம்ப தட தடன்னு இருக்கனால ஹெல்ப் பண்ண அட்லீஸ்ட் ஒரு முறையாவது, இதெல்லாம் முடியாத பட்சத்துக்கு சொல்கிறேன். அந்த பௌர்ணமி அன்று வெள்ளை ஆடை உடுத்தி அரச மரத்தை சுற்றும் பொழுது சுக்கிர திசை வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பெண்கள் சுற்றும் பொழுது நம்ம வெள்ளை கர்ச்சி வச்சுக்கலாம், இல்லைன்னா மிக்சிங்கில் ஒயிட்டில் மேக்ஸிமம் ஒயிட் மிக்சிங்கில் போடலாம். சரிங்களா? இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய திசை மாறும், விசை மாறும், கருவி உங்களுக்கு மிகப்பெரிய உயிரோட்டத்தை கொடுக்கும். ஸோ அதனால சுக்கிரனுக்கு அழகாக சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சுக்கிர திசை வருவதற்கான விஷயம். இது ரொம்ப சிம்பிளாக அழகாக ஈஸியாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அடைப்புகள் நீங்க வேண்டும், இறை அன்பு உள்ளே வர வேண்டும், இறையின் சக்தி உள்ளே வர வேண்டும். நம்மளுடைய தாக்கம் பெருசாக இருக்கு பார்த்தீங்களா, அதை அந்த பக்கமாக வச்சுட்டு நமக்கான விஷயங்கள் நம்ம வந்து இதுக்கு நடக்குமா நடக்காதா. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் இருக்கும், சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க, நிறையாவது ஒரு பரிகாரம் சொல்லியிருப்போம். இது யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோ ஈஸி பாருங்களேன். ஒரு அழகான விஷயம், நம்மளோட கை கண்ட விஷயத்த சொல்கிறோம். காசா பணமா, எவ்வளோ விஷயங்களை சிம்பிளான விஷயங்களை பார்த்து பார்த்து தேடி கொடுக்குறோம். அதில் ரெண்டு மூணு கமெண்ட் கீழே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். யாராவது இதை முயற்சி பண்ணி பார்த்துருக்கீங்களா? நடந்தால் சொல்லுங்க, நான் பண்ணுறேன். அது அதான் சொல்றேன் இல்லையா, இது எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம் பாருங்களேன். நடந்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் மட்டும்தான் செய்வாங்களாம். ஆக இந்த நம்பிக்கை இல்லாத சில இந்த மாதிரியான பர்சனுக்கு தான் நடக்கிறதே பெருசு. அவங்க என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவ் கமெண்ட் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும்ங்கிற மாதிரி தான் எல்லா பரிகாரங்களும் சொல்கிறோம். பரிகாரம் என்பது நான் ஏன் இதை இதோட சொல்கிறேன் அப்படின்னா, பரிகாரம் என்பது நமக்கு பூஸ்ட், பூஸ்டர், பவுன்சர். உங்களோட உழைப்பும் எண்ணமும் கரெக்டாக இருந்தால் சூப்பராக வெற்றி அடையலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நொண்டி நொடி பள்ளம் முள் எல்லாம் இருக்கே, அதை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் தேவையில்லையா, அதுதான் பரிகாரம்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே வருவேன். சரிங்களா? அதனால நமக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எத்தனையோ விஷயங்களுக்காக போய் ஏங்கி நடக்கலைன்னா அவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து நேர விரயம் கிடையாதா? நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் கஷ்டப்பட்டு தோல்வி அடையில போய் எங்கேயோ போய் உட்காந்துட்டு சோர்ந்து தோன்றுங்க, அதுக்கு நேர விரயம் கிடையாதா? சிம்பிளா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரு விஷயத்த செய்கிறோம், அது ரொம்ப அதிக செலவில்லாத விஷயத்த சொல்லும் பொழுது கை கண்ட விஷயமாக மட்டும்தான் சொல்லப்படும். அதனால நீங்க இந்த கமெண்ட் செக்ஷனுக்குலாம் தயவு செய்து போகாதீங்க. சொல்றது உங்களுக்கு மனசார உங்களுக்கு படுதா, இது நடக்கும்னு மனசுல படுதா, அதை மட்டும் செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நடக்கும், வெற்றியே கிடைக்கும். ஸோ இந்த வாயிலாக இதையும் நான் சொல்றேன். ஏன்னா சொல்றது அத்தனையுமே அத்தனை பேருக்குமே செட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் சன்னாகுடி அதிசயம் செட் ஆகாம இருந்தா கூட செட் ஆகும். ஏன்னா நம்பிக்கை.
இந்த மனோபலம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சைக்காலஜிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம செஞ்சுதான் பார்ப்போமே, செஞ்சிருவோமே, நல்லது நடக்கும்ன்ற அந்த ஆணித்தனமாக உட்கார்ந்து செய்யும் பொழுதுதான் நடக்காத விஷயங்கள் கூட நம்ம பரிகாரமே இல்லாமல் அது கூட சொல்றத வார்த்தையை கூட சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக ஃப்ளூக்கில் சொல்லிட்டு போவாங்க, நடந்து போயிடும். ஒன்றுமே நினைக்கிற யதார்த்தமாக சொன்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் இந்த யதார்த்தமாக சொல்லும் போது யதார்த்தமாக சொல்லும் போது உள்ளன்போடு நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு சொல்லும் பொழுது சாதாரண வார்த்தைக்கும் சக்தி உண்டு, உயிர் பெறும். அதான் சொல்வாக்கு. சில பேர் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஏன் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன்னா பாருங்க, ஒரு ஒரு மகான் இருக்காங்க. இந்த மகான் ரெண்டு விஷயத்த சொல்லலாம். நீ போ சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்ற வாக்கு தான் அங்கே முக்கியம். நீ சரியாயிடும், நீ போனேன்னா உனக்கு இது மாதிரிலாம் நடக்கும்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது வந்து அந்த ப்ரிடிக்ஷனுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சொல்றாரு பார்த்தீங்களா உள்ள அன்போட நீ நல்லாயிரும் போ அப்படின்றார் இல்லையா, அந்த வார்த்தைக்கு தான் உயிர் வரும். அதுதான் நடக்க தொடங்கும். ஏன்னா அவர் சொல்லும் பொழுது அப்பா ஐயா சொல்லிட்டார், இந்த குரு சொல்லிட்டார், நடக்கும்னு போகும்பொழுது நீங்க மைனஸ்ல இருந்து பிளஸுக்கு அடி எடுத்து வச்சு வெளில போவீங்க, நடக்கும்ன்றது அதாங்க நடக்கும். அதான் சொல்வாக்கு, சரிங்களா? அது வந்துட்டாலே செல்வாக்கு தானாக வந்துடும். அதனால நான் சுக்கிரனுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த சொன்னேன். என்னால் முடிஞ்சதையும் எல்லாத்தையும் நான் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுக்குறேன் இல்லையா? அதுமாதிரி நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆண்டோர் பேருங்கள் எல்லாமே. அது உங்களுக்கு மனசு சரின்னு சொல்லுங்க, பட்டு பாருங்க, செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்படி நம்ம அந்த முடிச்செல்லாம் செய்யறோம் பார்த்தீங்களா? என்னைக்கு ஆரம்பிக்கலாம்? செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பிக்கலாம். சார் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் என்னைக்குமே பெருவாய் அல்ல, செவ்வாய் என்னைக்குமே வருவாய். வருவாய் என்னைக்காவது எப்பயாவது நடக்கும். அதனால செவ்வாய் கோவையாக இருக்கும், செவ்வாய் என்னைக்குமே வருவாய் தான். செவ்வாயில ஆரம்பிச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதான் செவ்வாய் வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவாக சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ செவ்வாயில எது ஆரம்பிச்சாலும் நல்லா இருக்கும். இதை இந்த முடிச்சை பொறுத்த வரைக்கும் செவ்வாயில். ஸோ மற்றதெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே செய்யலாம், இல்லை எந்த தங்கு தடையும் இல்லை. இதை ஆரம்பிக்கும் பொழுது செய்யும் பொழுது எந்த விதமான பந்த் அப்படின்னு சொல்லி பந்த்னா தடைகள் எதுவுமே கிடையாது. செய்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமான விஷயம். இப்படி செய்யும் பொழுது நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து சுக்கிர திசையாச்சு, இது எல்லா ராசிக்காரங்களும் பொருந்துமா? அத்தனை ராசிக்காரர்களுமே பொருந்தும். ஏன்னா இது காமன். ஏன்னா இன்னைக்கு இறையருள், ஒளி அருள், அதுவும் தேக ஒளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எல்லாத்துக்கும் பொருந்தும். பூமியால் பிறக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்கும் இது பொருந்தும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. இதுபோல் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.